அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்கள் இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இவை உங்கள் வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சப்தமம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை விட்டு விலகி அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. ராசிக்கு மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சகாயதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழக்கூடிய செவ்வாய் பொதுவாகவே அஷ்டமத்திற்குள் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. அது மட்டுமல்லாது செவ்வாய் புதனின் உச்ச வீடாகவும் ஆட்சி வீடாகவும் இருக்கக்கூடிய கன்னிராசிக்குள் வருவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. அந்த இடம் கும்பராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானமாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாயால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு சற்று கூடுதலாகவே தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படுத்துவதை கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து அதற்கு பிறகு அதை செயல்படுத்த முயற்சியில் ஈடுபடுங்க. இல்லை என்றால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடை தாமதங்கள் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அந்த பணியை எளிதில் செய்து முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகலாம். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் செயல்படுவது நல்லது. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமற்றவராக கருதப்பட்டாலும் கூட அவர் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்வுகளில் எதிர்பாராத தடை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே சமயம் இந்த வேளையில் மங்களக்காரகன் அஷ்டமத்தில் இருக்கும்போது வரன் கிடைத்தாலும் அதை நன்கு தீர விசாரிப்பது முக்கியமாக உங்களுடைய வாழ்வில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். நல்ல வரனாக இருந்தால் மட்டும் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் பல காரியங்களை ஆரம்ப காலகட்டத்திலேயே விட்டுவிடுவது நல்லதாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பு உண்டு என்பதை திட்டவட்டமாகவே செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்டவற்றில் சிரமம் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு.
எந்த ஒரு சமயத்திலும் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகி முன்னேற்றத்தை விரைவாக சந்திக்க முடியும். எனவே இந்த வேளையில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதிக கவனத்துடன் இருப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது என்பதை திட்டவட்டமாக செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். உடல்நல ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வெளியில் உணவு உண்பதை தவிர்ப்பது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.